அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தோம் அப்படின்னா 10th 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் One liner பார்த்துட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 40 கொஷின்ஸ் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஸோ செகண்ட் மீதி இருக்கிற கொஷின்ஸை நீங்கள் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே Telegram Channel link கொடுத்துங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் PDFs எல்லாம் ஷேர் பண்ணுறோம், ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 41வது கொஸ்டின் பாருங்கள். 1886ஆம் ஆண்டு இந்தியாவில் பிரம்மஞான இயக்கம் சென்னை அடையாறில் தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா அன்னி பேசன்ட் வந்து தோற்றுவித்திருப்பார். ஸோ முதல் முதல்ல பிரம்மஞான சபை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1875. எங்கே தோற்றுவிக்கப்பட்டது? அமெரிக்காவில் தோற்றுவிச்சிருக்காங்க. யார் யார் தோற்றுவித்தார்கள்? HP Blavatsky, colonel HS Olcott அப்படின்றது. அதே இந்தியாவில் யார் தோற்றுவித்தாங்க? அன்னி பேசன்ட். எந்த ஆண்டு? 1886. ஆல்மோஸ்ட் ஒரு 11 வருடம் கழித்து வந்து தோற்றுவித்திருக்காங்க. எங்கள் சென்னை அடையாறில், ஓகேங்களா? அடுத்து இந்தியாவில் பௌத்த சமயம் புத்துயிர் பெறுவதில் முக்கிய பங்கு வகித்த அமைப்பு எது அப்படின்னா பிரம்மஞான சபை, ஓகேங்களா? அன்னி பேசன்ட் பிரம்மஞான சபையின் கருத்துக்களை பரப்ப தொடங்கிய செய்தித்தாள்கள் என்னென்ன அப்படின்னா நியூ இந்தியா காமன்வீல், ஓகேங்களா? நியூ இந்தியா காமன்வீல். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, பத்திரிகைக்காக முதல் முதல்ல அந்த அமௌண்ட் பேமெண்ட் பண்ணுவாங்கள்ல, டேக்ஸ் பே பண்ணுவாங்கள்ல, ஸோ வரி கட்டிய முதல் பெண்மணி யார் அப்படின்னாலும் அன்னி பேசன்ட் தான், ஓகேங்களா? அதே மாதிரி 44வது கொஸ்டின் பாருங்கள். ஜோதிபாவு பூலே 1827 மகாராஷ்டிராவில் பிறந்திருப்பார். 1852ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை பூனேவில் துவங்கியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஜோதிபாவு பூலே. ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை தோற்றுவித்தவர் யார்? பூனேவில் ஜோதிபாவு பூலே. எந்த ஆண்டு? 1852. இவருடைய மனைவி தான் இந்தியாவிலேயே முதல் டீச்சர் பெண், ஓகேங்களா? முதல் டீச்சர் யார் அப்படின்னா ஜோதிபாவு பூலே. அவங்க பேர் வந்து சாவித்ரிபாய் பூலே அப்படின்னு சொல்லி வரும். அவங்க தான் இந்தியாவில் முதல் டீச்சர் யார் அப்படின்னா அவங்க தான். அடுத்தது சத்திய சோதாக் சமாஜ், அதாவது உண்மையை நாடுவோர் சங்கம் எனும் அமைப்பை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா ஜோதிபாவு பூலே. ஜோதிபாவு பூலேவின் மனைவி யார்? சாவித்ரிபாய் பூலே. அடுத்து பெற்றோர் இல்லா குழந்தைகளுக்கென்று விடுதிகளையும் விதவைகளுக்கு காப்பகங்களையும் உருவாக்கியவர் யார் அப்படின்னா அதுவும் யார்? ஜோதிபாய் பூலே தான். அடுத்து ஜோதிபா பூலே தீவிர கருத்துக்களை சுருக்கி கூறும் நூல் என்னது? குலாம்கிரி, அதாவது அடிமைத்தனம், ஓகேங்களா? குலாம்கிரி எனும் நூலை எழுதியவர் யார்? ஜோதிபா பூலே. அவருடைய பொருள் என்ன? அடிமைத்தனம் அப்படின்னு அர்த்தம். ஒடுக்கப்பட்ட மக்கள் மேம்பாட்டிற்காக தர்ம பரிபாலன யோகம் எனும் அமைப்பை தொடங்கியவர். ஒடுக்கப்பட்ட மக்கள் மேம்பாட்டிற்காக தர்ம பரிபாலன யோகம் எனும் அமைப்பை தொடங்கியவர் யார் அப்படின்னா நாராயணகுரு.
அருவிபுரம் எனும் ஊரில் ஒரு பெரிய கோயிலை கட்டி அதை அனைவருக்கும் அர்ப்பணித்தவர் யார் அப்படின்னா நாராயணகுரு. ஸோ நாராயணகுரு வந்து எங்கள் கேரளாவை சேர்ந்தவர். ஓகேங்களா? நாராயணகுருவால் ஊக்கம் பெற்றவர் தான் யார்? ஐயன் காளி. ஐயன் காளி 1863ஆம் ஆண்டு திருவனந்தபுரத்தில் உள்ள வெங்கானூரில் பிறந்தார். 1863. ஸோ நாராயணகுருவால் ஊக்கம் பெற்றவர் யார்? ஐயன் காளி. அடுத்து 1907 சாதுஜன பரிபாலனம், ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம். அதே வந்து அதாவது நாராயணகுருவுடைய சங்கம் என்னது? தர்ம பரிபாலன யோகம் அப்படின்ற அமைப்பை தோற்றுவிக்கிறார். ஐயன் காளியை வந்து நாராயணகுருவால் ஊக்கம் பெற்றதுனால சாது ஜன பரிபாலனா அப்படின்னு சொல்லிட்டு அமைப்பு உருவாக்குறார். அந்த அமைப்போடைய அதோடைய பேர் என்னது? ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம். ஓகேங்களா? அடுத்து 1875ஆம் ஆண்டு அலிகார் முகமதிய ஆங்கிலேய ஓரியன்டல் கல்லூரியை அலிகாரில் நிறுவியவர் யார்? சர் சையது அகமது கான். இது வந்து ரொம்ப இவரோடு சர் சையது அகமது கானை பற்றி அடிக்கடி நம்ம கேள்விகளை வந்து பார்க்கலாம். 1875 அலிகர் முகமதிய ஆங்கிலேயர் ஓரியன்டல் கல்லூரி தொடங்கப்பட்டது. ஸோ எப்போ தொடங்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அலிகார் முகமதிய ஆங்கிலேய ஓரியன்டல் கல்லூரி பல்கலைக்கழக தரம் உயர்த்தப்பட்ட ஆண்டு எப்போ? 1920 என்ன பண்ணிருக்காங்க? பல்கலைக்கழகமாக தரம் உயர்த்தியிருக்காங்க. அடுத்து தியோபந்த் இயக்கம் ஒரு மீட்பு இயக்கம். தியோபந்த் இயக்கம் ஒரு எனது ஒரு மீட்பு இயக்கம். 1851 என்பார் ரஹமாய் மஸ் தயஸ்னா சபா, அதாவது பார்சிகளின் சீர்திருத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் பர்துன்ஜி நௌரோஜி. அதாவது பார்சிகளின் சீர்திருத்த சங்கம் எப்போ உருவாக்கப்பட்டது? 1851. அதை நிறுவியவர் யார் அப்படின்னா பர்துன்ஜி நௌரோஜி அப்படின்றவர் வந்து நிறுவியிருப்பார். நரங்கரி, அதாவது உருவமற்ற இயக்கத்தை நிறுவியவர் பாபா தயால்தாஸ். அதாவது நிரங்கரி, அதாவது உருவமற்ற அப்படின்ற இயக்கத்தை நிறுவியவர் யார்? பாபா தயாஸ்தாஸ். அடுத்து நாம்தாரி இயக்கத்தை நிறுவியவர் பாபா ராம் சிங் அப்படின்றவர் நிறுவியிருந்திருப்பார். சிங் சபா நிறுவப்பட்ட இடம் இது. சிங் சபா அப்படின்றது அமிர்தசரஸில் நிறுவியிருக்காங்க. அடுத்து வந்து சிங் சபாவின் நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சீக்கிய மதத்தின் புனிதத்தை மீட்டெடுப்பது. சிங் சபா நிறுவப்பட்ட இடம் அமிர்தசரஸ். ஸோ அந்த சிங் சபாவுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சீக்கிய மதத்தின் புனிதத்தை மீட்டெடுப்பது. ராமலிங்க அடிகளாரின் காலம் 1823 1874. ராமலிங்க சுவாமிகள் அல்லது ராமலிங்க அடிகளார் வந்து வள்ளலார் தான் அந்த மாதிரி அழைப்பாங்க. துயரப்படும் உயிர்களைக் கண்டு இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சிக்காரர்கள் ஆவார்கள் மற்றும் அவர்களது ஞானம் மேகங்களால் மூடப்பட்டு இருக்கும் என கூறியவர் யார் அப்படின்னா வள்ளலார்.
வள்ளலார் என்ன பண்ணுறாரு? 1823 பிறந்தார் இல்லைங்களா? அதுக்கப்புறம் 1856ஆம் ஆண்டு சமரச வேத சன்மார்க்க சங்கம் எனும் அமைப்பை நிறுவுறாரு. அதுக்கப்புறம் 1867 வடலூரில் சாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்கும் இலவச உணவகத்தை நிறுவுறாரு வள்ளலார். ஸோ இந்த உணவகம் இன்னைக்கு வரைக்கும் அவர் அன்று மூட்டிய அடுப்பு இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணுது? அணையாமல் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ 24 மணி நேரமும் அவங்க சாப்பாடு போட்டுகிட்டே இருக்காங்க அங்கே. ஓகேங்களா? வள்ளலார் பாடல்கள் திருவருட்பா எனும் தலைப்பில் தொகுக்கப்பட்டது. சைவர்களை புண்படுத்தியதால் அவர்களுடைய பாடல்களை மருட்பா அப்படின்னு சொல்லி கண்டனம் செய்து தெரிவிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். ஸோ இந்த வாசகம் வந்து திரும்ப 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 ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின். ஸோ இதுக்கான சொந்தக்காரர் யார் அப்படின்னா வள்ளலார் தான். ஓகேங்களா? அடுத்து வைகுண்ட சுவாமிகள் எங்கு பிறந்தார்? கன்னியாகுமரிக்கு அருகில் உள்ள சாமி தோப்பில் பிறந்திருப்பார். அடுத்து வைகுண்ட சுவாமியோட இயற்பெயர் என்ன? முடிசூடும் பெருமாள் அப்படின்றது அவருடைய இயற்பெயர். சமத்துவ சமாஜ் அப்படின்ற அமைப்பை நிறுவியவர் யார் அப்படின்னா வைகுண்ட சுவாமிகள் தான். வைகுண்ட சுவாமிகள் சமய வழிபாட்டு முறை வந்து ஐயாவழி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. வைகுண்ட சுவாமிகளுடைய வழிபாட்டு முறை ஐயாவழி அப்படின்னு சொல்லுவாங்க. வைகுண்ட சுவாமிகளே என்னன்னு சொல்லி அழைப்பாங்க? அங்கே இருக்கிற மக்கள்லாம் ஐயா அப்படின்னு சொல்லி தான் அழைப்பாங்க. வைகுண்ட சுவாமிகள் அறிவுரை கருத்துக்களை அனைத்தும் தொகுக்கப்பட்ட நூல் அகிலா திரட்டு. வைகுண்ட சுவாமிகளுடைய அறிவுரை கருத்துக்கள் இருக்குல்ல, அது அனைத்தும் தொகுக்கப்பட்ட நூல் எனது அகிலா திரட்டு. ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்காக அத்வைதானந்த சபா எனும் அமைப்பு உருவாக்கியவர் பண்டித அயோத்திதாசர். அத்வைதானந்த சபா அப்படின்ற சபையை உருவாக்கியவர் யார்? பண்டிதர் அயோத்திதாசர். 1882ஆம் ஆண்டு திராவிட கழகம் எனும் அமைப்பை நிறுவியவர் அயோத்திதாசர், ஜான் திராவியம் அப்படின்றவர் தான். ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க? தீகா அப்படின்ற ஒன்று கொண்டு வராங்க. அதாவது திராவிட கழகம் அப்படின்ற ஒன்று முதல் முதல்ல கொண்டு வந்தது யார் அப்படின்னா அயோத்திதாசர், ஜான் திராவியம். எந்த ஆண்டு? 1882. திராவிட பாண்டியன் எனும் இதழை தொடங்கியவர் அயோத்திதாசர். ஒரு பைசா தமிழ் என தொடங்கியவரும் அயோத்திதாசர் தான். அயோத்திதாசர் 1891ஆம் ஆண்டு, அதாவது அந்த அமைப்பு முன்னாடி மேலே இது வந்து சும்மா வேர்டுகள் வந்து மாறி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி அவர் வந்து அயோத்திதாசர் உருவாக்கிய சபை இருக்குது இல்லைங்களா? ஸோ அதற்கான முதல் மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னா நீலகிரியில் நடைபெற்றிருக்கும். அங்கேயே திருமணம் செய்து கொண்டு வார். ஓகேங்களா? அங்கேருந்து திருமணம் செய்து கொண்டு எங்கே செல்வார்? பர்மாவுக்கு செல்வார். திரும்ப வந்து தமிழ்நாட்டுக்கு வருவார். ஓகேங்களா? அதுதான் கான்செப்ட் இதில். 1907ஆம் ஆண்டு ஒரு பைசா தமிழ் என்ற பெயரில் ஒரு வார பத்திரிகையை தொடங்கியவர் யார் அப்படின்னா அயோத்திதாசர். 1892 சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை சென்னையில் நிறுவியவர் யார் அப்படின்னா அயோத்திதாசர். ஸோ சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் யார்? அயோத்திதாசர். எந்த ஆண்டு? 1898. ஓகேங்களா?
அடுத்து சத்தியார்த்த பிரகாஷ் எனும் நூலின் ஆசிரியர் தயானந்த சரஸ்வதி மேலே பார்த்தோம். விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் எம்ஜி ரானடே. ராஸ் கோப்தர் யாருடைய முழக்கம்? பார்சி இயக்கத்துடைய முழக்கம். ராஸ்த் கோப்தர் அப்படின்றது யாருடைய முழக்கம்? பார்சி இயக்கத்துடைய முழக்கம். ஓகே நண்பர்களே, இந்த இதில் One liner அவ்வளோதான். ஸோ இந்த PDF வந்து நான் கீழே Telegram சேனலில் ஷேர் பண்ணுறேன், பயன்படுத்திக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, பாய்.